எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
நம்ம கோயிலுக்கு வந்து சாமிசெட்டிப்பட்டி ஸ்ரீ காளிபுரத்துக்கு வந்து சென்னையிலிருந்து வந்து அவங்க நமக்கு கோயிலுக்கு அழைப்பு கொடுத்தாங்க. இங்கே வரலட்சுமி நோன்பு நடத்துகிறோமா, நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு. அதனால் நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம். இன்னைக்கு வந்து அவங்க வரலட்சுமியை அஷ்டலட்சுமியும் சந்தானங்கள் லட்சுமி எல்லாத்தையும் உட்கார வச்சுருக்குறாங்க. நம்ம நவகிரக காளி பத்ரகாளி அம்மன் ஆசீர்வாதத்தோட அவங்களுக்கு வந்து சகல ஐஸ்வர்யமும் கிடச்சி எல்லாரும் சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும். அதனால் வந்தோம். அதே மாதிரி நீங்களும் பார்க்குறவங்க எல்லாரும் அந்த அஷ்டலட்சுமி உட்கார வச்சு சீரும் சிறப்புமாக 16 செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். நாங்களும் கும்பிட்டுக்கிட்டோம், நீங்களும் வேண்டிக்கோங்க. எல்லாரும் நல்லா
நமக்கு வந்திருக்கிறோம். அம்மாவை நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் அங்கேருந்து வேண்டிக்கோங்க. நல்லா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.